அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, இருநூற்றி ஒன்பதாவது மாத கூட்டம் சீரோடும் சிறப்போடும் இப்பொழுது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த அருமையான நிகழ்விலே கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியிலே பணியாற்றுகின்ற பேராசிரியர் பெருந்தகை அன்பிற்கினிய நண்பர் ஸ்ரீ சதீஷ்குமார் அவர்கள் காதல் விண்ணப்பம் என்ற தலைப்பிலே அற்புதமான ஒரு சொற்பொழிவினை நமக்காக நிகழ்த்தி தந்தார். இடையிடையே நம்முடைய மனத்தையெல்லாம் குளிர்விக்கும் விதமாக பல்வேறு நூல்களிலிருந்து அவர் எடுத்துக்காட்டுகளை எடுத்து தந்து பேசினார். சென்ற ஆண்டே நாம் அவரிடத்தில் சொல்லியிருந்தோம், நீங்கள் அவசியம் வந்து இந்த மேடையிலே பேச வேண்டும் என்று. நம்முடைய விண்ணப்பத்தை ஏற்று என்ன இருந்தால் இன்றைக்கி அவர் ஒரு காதல் விண்ணப்பத்தை பேசினார். நாமும் அவரிடத்தில் ஒரு காதல் விண்ணப்பம் வைத்திருந்தோம், இங்கே வந்து பேச வேண்டும் என்று. நம்முடைய காதல் விண்ணப்பத்தை இன்றைக்கு அவர் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய பணிவான நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்வினை நமக்கு ஆக்கி தந்தவர்கள் போற்றுதலுக்குரிய ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கிற பெருமக்கள். கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கிற அருமை சகோதரர் திரு நடராஜன் யோகலட்சுமி, அதே போல ஆர் சதீஷ் சுகன்யா ஆகியோர் தன்னுடைய தந்தையாருடைய அந்த குடும்பத்து உறுப்பினரை பெருமையை தொடர்ந்து காப்பாற்றிக் கொள்ளும் விதமாக மிக நல்ல முறையில் ஆண்டுதோறும் இந்த நினைவு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு நாம் நன்றியுரை தொடர்ந்து இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த நிகழ்வு முடிந்தவுடனே அனைவரும் எழுந்து அங்கு மலர் இருக்கிறது, ஐயா அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திவிட்டு அதன் பிறகு நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசாங்க பணியில் இருக்கிற பொழுது, அதுவும் அரசாங்க பணியிலே உயர்ந்த பதவியில் இருக்கிற பொழுது, உயர்ந்த பதவியிலே என்று சொன்னால் ஒரு பகுதிக்கே தலைவராக இருக்கிற பொழுது அதில் பணிபுரியறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். குறிப்பாக தாசில்தாராக பணிபுரியிறது, ரெகுலர் தாசில்தார்னு ஒன்று இருக்குது, டெப்டி தாசில்தார் அது இதுன்னு எத்தனையோ தாசில்தார் இருக்குது. ரெகுலர் ரெகுலர் தாசில்தாருங்கிறது ரொம்ப கஷ்டமான பணி. என்ன கேட்டால் ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் பதில் சொல்லணும். அமைச்சர் முதற்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் முதற்கொண்டு டிஆர்ஓலேருந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு ஒப்பற்ற கடமை யாருக்கு உண்டுன்னு கேட்டால் தாசில்தாராக இருக்கிறவங்களுக்கு உண்டு. அந்த பணியிலே மனம் நோகாமல், தன்னையும் நோகடித்துக் கொள்ளாமல், யாரையும் நோகாமல் நடந்து கொள்வது என்பது மிகுந்த சாதனைக்குரியது. பலருக்கும் பயன் தரும் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை அந்த நிலை. ஏன்னா அவரை வந்து பார்க்குறவங்க யாரும் மகிழ்ச்சியோடு வந்து பார்க்கவே மாட்டாங்க.
தங்களுக்கான குறையை சொல்லக்கூடாதான் வந்து பார்ப்பாங்க. அப்படி எல்லோருடைய குறைகளையும் நீர்த்து தீர்த்து வைக்கிற ஒரு ஒப்பற்ற பணியிலே பணியாற்றியவர் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வினை நமக்கு தருவதற்கு காரணமாக அமைந்த ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர்கள் நாவுக்கரசரோடு மிகுந்த நட்போடு பழகியவர்கள். அப்பேற்பட்ட உத்தமரை நினைக்கின்ற நாளாக இந்த நாளை ஏற்படுத்தி தந்த அவருடைய குடும்பத்தாருக்கு இந்த நேரத்திலே நம்முடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இவங்க தான் இவங்க தான் ஆண்டுதோறும் அந்த நிகழ்வுகளை நமக்காக ஏற்பாடு செய்து தருகிறார்கள். ஐயா, எங்கள் ஐயா தாசில்தார் ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கு இந்த நேரத்திலே எங்களுடைய பணிவான நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மருத்துவர் அவர்கள் இப்பொழுது ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கு நிகழ்வுல இங்கு வந்த அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பனிக்காலத்துல வந்து இவ்வளவு நேரம் இரவுல அமர்ந்து இந்த உரையை கேட்டதற்கு உங்கள் எல்லோருடைய பாத கமலங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். அடுத்தது அஹ், பேராசிரியர் அவர்கள் கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியில பேராசிரியரா இருக்காங்க. அப்பாவுக்கும் கலைக்காவிரிக்கும் நீண்ட நெடும் தொடர்பு உண்டு. கலைக்காவிரி வந்து கலைக்கல்லூரியா இருந்ததை பாரதிதாசன் பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்று தந்தது தந்தையார் தான். அது அது அதை வந்து அப்போ எனக்கு ஜார்ஜ் அடிகளார்லாம் வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் போய் விசியை பார்த்து வைஸ் சான்சலரை பார்த்து அதற்காக போயிட்டு வந்ததெல்லாம் எனக்கு இன்னும் நினைவுல இருக்கு. ஆனா அன்னைக்கு ஒரு செயல ஒரு செயல் நல்ல விதையை நம்ம விதைச்சோம்னா அதன் மூலம் எவ்வளோ குடும்பங்கள் நம்ம, அதாவது உயர்குடியில பிறந்தவர்களுக்கும் ரொம்ப பணக்காரர்களுக்கும் மட்டுமே வாய்த்திருந்த இசையும் நடம் நடனமும் மற்ற பாரம்பரிய இந்த வாத்தியங்கள்லாம் கத்துக்கிற ஒரு தன்மையும் வந்து சாதாரண கிராமத்துல இருக்க ஏழை எளிய குடும்பங்களிலிருந்து வந்த அனைவருக்கும் வாய்க்க பெற்றது இந்த கலைக்காவிரி நுண்கலை கல்லூரி தான். அதுல வந்து மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. தமிழ் இதுல எல்லாம் எப்படி எம்ஏ சொல்றோமோ அது மாதிரி கலையில எம்ஏ எல்லாம் வந்துருச்சு, பிஹெச்டி எல்லாம் வந்துருச்சு. எல்லாத்தையும் ரொம்ப நல்லா கட்டுக்கோப்பா அவங்க வந்து கொண்டு போறாங்க. ஒரு எளிய குடும்பத்துல பிறந்துட்டு ஒரு அரங்கேற்றம் பண்ணணும்னா அவ்வளோ செலவாகும் இந்த காலத்துல. ஆனா கலைக்காவிரியில அந்த கற்றுக் கொடுக்கிற குழந்தைகளுக்கு அங்கேயே வந்து அரங்கேற்றமும் பண்ணி ரொம்ப நல்லா அதை நடத்திக்கிட்டு வராங்க. என்னுடைய இரண்டு பெண்களும் அங்க இசையும் பயின்றார்கள், நடனமும் பயின்றார்கள். அதை நான் நன்றியோட நினைத்து பார்க்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவி இங்க கல்லூரியில படிச்சுட்டு இருந்தா. அவ கலைக்காவிரியில சேர்ந்து நடனம்லாம் கத்துக்கிட்டு அவங்க நாடான இலங்கைக்கு போய் அங்க ஒரு பெரிய நடன ஆசிரியையா ரொம்ப நல்லா இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இது ஒரு எடுத்துக்காட்டு தான். ஐயா சொன்ன மாதிரி திருச்சிக்கு வந்து பொன்னி நதி மட்டும், வெறும் காவிரி நதி மட்டும் இது இல்ல, கலைக்காவிரியும் ஒரு பெருமை தான். அதை என்னைக்கும் நம்ம வந்து நினைவு கூறணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது காதல் விண்ணப்பம்னு இன்னைக்கு காலையில எடுத்தேன். நானும் புத்தகத்துல வரும்போது அந்த பத்து பாடலை படிச்சு பார்த்து பொருள் தெரிஞ்சுட்டு வந்தா இங்க இந்த அறிஞர்கள்லாம் பேசையில நமக்கு நல்லா புரியும் அப்படின்னு தேடி அதை வேகமா உக்காந்து படிச்சுட்டு வந்தப்போ ஆனா வந்தேன். ஆனா எனக்கு அந்த அளவு புரியல. ஐயா அவர்கள் வந்து மடை திறந்த வெள்ளமா, அதாவது இவங்களோட வொக்காபுலரின்னு சொல்லுவோம். ஒரு பொரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் தொடர்ச்சி, அந்த வாழ்வியல்ல நம்ம பார்க்கிற அத்தனை பொருள்களையும் தொடர்பு படுத்தி பேசுறாங்க எல்லாமே. அந்த பாங்கு வந்து மிகவும் அருமையானது, நல்ல நம்ம ரசிக்கத்தக்கதா இருந்தது, நம்ம சிரிக்கத்தக்கதாகவும் இருந்தது. சிலதெல்லாம் வழக்கு வழக்குல நம்ம சொல்ற இதெல்லாம் சொல்லும்போது காதல் விண்ணப்பம்னு படிச்சோன்னே எனக்கு வந்து ஒரு பாடல் நினைவுக்கு வந்தது. அது எங்க இருக்குன்னு நான் இப்பதான் தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய்வே. இந்த பாட்டு உடனே ஞாபகம் வந்தோடனே இது எதுல இருக்குன்னு பார்த்தப்போ திருக்கடை காப்புல திருஞான சம்பந்தர் இதை பாடியிருக்காரு. திருக்கடை காப்புனா என்னன்னா திருநல்லூர்ங்கிற ஊருக்கு போறாரு. அப்ப அங்க வந்து இவர் வந்து குழந்தையாவே நம்ம பார்த்திருக்கோம். கடவுள் அருள் பெற்றவர்கள், ஞானப்பால் ஊட்டினா உமையன்னை. இவர் வளர்ந்தாரு, ஊர் ஊரா போய் நிறைய பாடல்கள் நிறைய கோயில்கள்ல பாடினாரு. இந்த வெறும் எலும்புல இருந்தும் இது சாம்பல்ல இருந்தும் பூம்பாவைன்னு ஒரு பெண்ணையே உருவாக்கி கொடுத்தாரு. எல்லாம் நிறைய பாடல்கள் நமக்கு அளிச்சிருக்காரு திருஞான சம்பந்தர். அவருக்கு அவரோட பெற்றோருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை வந்துச்சான். அதனால என்ன பண்றாங்க, ஒரு பூர்ணாம்பிகைன்னு அந்த பெண்ணும் எந்நேரமும் சிவனையே நினைச்சிட்டு இருக்கவ, அவளை வந்து சேர்த்து கல்யாணம் பண்ணணும்னு அந்த திருநல்லூருக்கு வராங்க. இந்த திரு நான் நேரம் எடுத்துக்கிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் முடிச்சிருவேன். அதற்கு வந்து வேதியர் வரணும் இல்லையா, ஒரு மந்திரங்கள் சொல்றதுக்கு. அது அதுக்கு யாரை பாக்குறாங்கன்னா திருநீல நக்கர்னு ஒருத்தரை, அவர் ஒரு நாயன் இவர் மாதிரி சிவனடியார், அவரை வந்து கொண்டு வராங்க. அவர் எப்படி புகழ் பெற்றவரா, சிவனுக்கு பூஜை செய்யறாராம். அப்போ ஒரு சிலந்தி வந்து சிவன் மேல உட்கார்ந்துருதான். அதை பார்த்தோன்னே அவருடைய மனைவி அவளும் சிறந்த சிவபக்தி, அவ வாயினால ஊதி அந்த சிலந்தியை தள்ளுறாளாம். அதை பார்த்தோன்னே இவர் கோச்சுக்கிறாரு, கடவுள் மேல எச்சல் படுதே, இதை இவ பண்ணிட்டாலே இந்த காரியத்தை, அதனால அவளை ஒதுக்கி வச்சுட்டு இவர் பிரிஞ்சு வந்துடுறாரு. அவருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி சிவபெருமானை பார்த்தா உடம்பு முழுக்க கொப்பளங்களா இருக்கான், ஒரு இடத்தை தவிர. சொல்றாராம் கனவுல, அந்த உன்னுடைய மனைவி ஊதிய அன்பால அந்த சிலந்திய போக்குன இடத்தை தவிர மத்த உடல் முழுதும் எனக்கு கொப்பளங்கள் இருக்குன்னொன்னு அப்பதான் இவர் உணர்றாரு அந்த பக்தியும் அந்த அன்பும் எவ்வளவு பெருசுன்னு. போய் அவளோட சேர்ந்து வாழறாரு. அதுக்கப்புறம் இதற்கு மலர் அலங்காரம் யார் பண்றாருன்னா அது ஒரு திரு முருகன் நாயனார்னு ஒருத்தரா. அவர் எப்படின்னாக்க வண்டுகள் வந்து மலர்ல உட்கார்ந்தா வண்டோட எச்சில் பற்றும்னு அந்த பூக்களை சாமிக்கு எடுக்க மாட்டாராம். நாலு வித பூக்கள் சொல்றாரு, கோட்டுப்பூ, நீர்ப்பூ, இன்னும் ரெண்டு பூக்கள். அந்த வகையில மட்டும்தான் மாலை தொடுத்து விதவிதமா வந்து சிவனுக்கு அலங்காரம் பண்றவரா அவரு. இதற்கு பாடல் பாடணுமே இவருடைய கல்யாணத்துக்கு. அது யாருன்னா பாணர் ஒருத்தரை வந்து கூப்பிடுறாங்க. அவர் பேரு திரு திருநீலகண்ட பாணர். அவர் வந்து பாணர் குலத்தவராச்சே, இவர் வேதியர் குலத்தவர். திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு, இவரை நீ உன் வீட்டுல தங்க வைக்கணுங்கிறாரு. இவர் அந்த வேள்வி குண்டம் அப்ப அந்த காலத்திலே பாருங்க சமத்துவத்தை நிலைநாட்டியிருக்காங்க. அந்த பாணர் குலத்தை சேர்ந்தவரை தங்கள் வேள்வி குண்டம் அருகிலேயே படுக்க வைத்து அன்னைக்கு வந்து திருஞான சம்பந்தரும் அவரும் எல்லாரும் அவர் வீட்டுல வந்து தங்குறாங்க. இப்படி வந்து க திருமணம் நடக்கிறதா அந்த இதுல இருந்தது. அப்போ திருமணம் ஆகும்போது திருஞான சம்பந்தர் நினைக்கிறாரா, ஐயோ நான் ஆண்டவனே, நான் உன்னுடைய பாதங்களை நான் பற்றிட்டேன், எப்படி இந்த பெண்ணுடைய கால்களை நான் தொடுவேன்னு நினைக்கும் போது அந்த அம்மா வந்து சிவபெருமானே நினைச்சு வணங்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப நம்ம வந்து இவளை மனம் புரியலாம்னு அவளை மனம் புரிகிறாராம். அடுத்து அந்த கோயில இது பார்த்தோன்னே ஒளி வெள்ளமா இருக்கான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி நம்ம சொல்றோம், கடவுள் வந்து ம ஜோதியா இருக்காரு, ஜோதி வடிவானவர். அந்த இடத்துலயே திருஞான சம்பந்தர் பார்க்கிறது அந்த வாயில் முழுக்க ஜோதி வடிவமா இருக்கும்போது இவர் முதல்ல அந்த பூர்ணாம்பிகை கையை பிடிச்சிட்டு உள்ள போறாராம். இவரை தொடர்ந்து அந்த மூன்று பேர் நான் சொன்னேன் இல்லையா, திருநீலநக்கர், திருநீலகண்ட பா பாணர், அந்த முருகன் நாயனார், மூன்று பேரும் தொடர்ந்து போறாங்களாம். அதை தொடர்ந்து யார் யாருக்கெல்லாம் சிவன் கதி சேர தகுதி இருந்ததோ அவர்கள் அனைவரும் உள்ளே சென்று நற்கதி பெற்றாரு, அவ அவங்களெல்லாம் சிவபெருமான் ஆட்கொண்டார்னு. அதுக்கப்புறம் அந்த ஜோதி அணைஞ்சிருது அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருந்தது நான் படிச்ச புத்தகத்துல.
இதை நான் எதுக்காக நினைச்சேன்னா, வள்ளலார் பாட்டுல ஒரு பாடல் எனக்கு ஒருவேளை வள்ளலார் அவரை சிந்தித்து தான் இதை எழுதியிருப்பாரோன்னு ஒரு நினைப்பு எனக்கு. இது தவறா கூட இருக்கலாம் என்னோட சிந்தனை. தாயிலாவென நெஞ்சகம் தளர்ந்தேன், தந்தை உன் திருச்சந்நிதி அடைந்தேன், வாயிலாவென இருக்கின்றீர் அல்லால் வாய் திறந்தொரு வார்த்தையும் சொல்லீர், கோயிலாக என் நெஞ்சகத்தமர்ந்த குணத்தினீர் என் த குறை அறியீரே, ஓயிலாத நல் தொண்டருக்கருள்வான் ஓங்கு சீர் ஒற்றியூர் உடையீரே. இதுல அம்மா இழந்து நான் தவிச்சு நெஞ்சு தளர்ந்து போனேன், அப்பா உன்னுடைய சன்னதியை வந்து அடைஞ்சிட்டேன், வாய் பேசாம ஊமையா நீங்க இருக்கீங்களே ஒழிய ஒரு வார்த்தை கூட நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, என்னுடைய மனத்தையே கோயிலாக ஆக்கி அதில் வந்து நீங்க அமர்ந்துட்டீங்க, நான் என்னோட குறை அத்தனையும் உங்களுக்கு தெரியும், ஆனா நீங்க ஓயாது ஒழியாது எல்லாருக்கும் அருள் செய்யறவங்க, ஆனா எனக்கு இன்னும் நீங்க அருள் புரியலையே ஒற்றியூர் பெருமானே அப்படின்னு இதுல பாடுறாரு. இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம எப்படி கடவுளை வணங்கணும், இப்ப ஐயா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பற்றி கொண்டு ஆண்டவனுடைய அருளை பெற நாம் அவனுடைய திருப்பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதாக இவர் அதெல்லாம் அதாவது திருஞான சம்பந்தர்பால் பேரன்பு கொண்டவர் நம்முடைய வள்ளல் பெருமான். திருஞான சம்பந்தர் மடத்துல ஒருத்தருக்கு அந்த உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அதை நீங்க படிச்சு பாருங்க. நான்காம் திருமுறையில ஆளுடைய பிள்ளை அருள்மணி மாலையில ஒரு பதினோரு பாடல்கள் திருஞான சம்பந்தரை பத்தி பெருமையா வர்ற வாக்கியங்கள்லயே ஒரு பதினோரு செய்யுள் இயற்றிருக்காரு. இது அப்பா மனப்பாடமா சொல்லுவாங்க. எனக்கு அந்த வார்த்தைகள்லாம் எனக்கு திருவளர் மார்பனம்னு ஆரம்பிக்கும், வேணா மாதண்ண சொல்லுவாங்களா இருக்கும், நமக்கு அதெல்லாம் தெரியல. பட் நல்ல பாடல்கள். அதாவது இத்தனை புகழ்பெற்ற திருஞான சம்பந்தரோட மனம், அதுக்கு ஒரு நூல் முகம் எழுதுறாரு. நம்ம உயர்திரின்னு எழுதுறோம்ல, அதுக்கு அது மாதிரி அந்த பதினோரு செய்யுளுமே திருஞான சம்பந்தரை பத்தி எழுதுறாரு. அதனாலதான் இந்த கதையை படிச்சோன்னா எனக்கு இது இதுவும் இதுவும் ஒருவேளை ஒத்து இருக்குமோ, இதெல்லாம் யோசிச்சிருப்பாரு அவரு, அந்த மாதிரி ஒரு சிந்தனை. இந்த நிகழ்ச்சி பதினேழரை வருடங்களா நடக்குது. கோவிட் பீரியடை தவிர மற்ற எல்லா முதல் செவ்வாய்க்கிழமை மாதம் மாதம் நடக்குது. அதற்கு வந்து இரு கண்களாக இருக்கிறவங்க மாதண்ணனும் தம்பி மாணிக்கம் அவர்களும். அவங்கள நான் வா அவங்களுக்கு நன்றி சொல்லலைன்னா எனக்கு எனக்கு ஜென்மமே கடை தேராதுன்னு நினைக்கிறேன். அதனால இங்க வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. நம்ம வட்டாட்சியர் ஐயா உடைய தோன்றல்கள் வந்து எல்லா வருடமும் வந்து இந்த ஒரு ஒரு மாத நிகழ்ச்சியை அவங்க வந்து எடுத்துக்கிட்டு எல்லா இதுவும் உதவியும் பண்றாங்க. அந்த குடும்பத்தார் எல்லா நலமும் வளமும் பெறணும். இங்க வர்றவங்க வள்ளல் பெருமான் அருளால எல்லா நலன்களும் பெற்று உய்ய வேண்டும்னு வணங்கி வாழ்த்தி உங்களெல்லாம் வணங்கி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.